Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
வணக்கம். ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் தற்பொழுது ரசிகர்களிடமும் பொதுமக்களிடமும் மன்னிப்பு கோரியிருக்கிறார். உரிய ஏற்பாடுகள் செய்தும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, பெங்களூரு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். காவல்துறையை குறை சொல்ல முடியாது, கூட்ட நெரிசலில் சம்பவம் மிகவும் வருந்தத்தக்கது, எதிர்பார்த்ததை விட ஏராளமானோர் கூடியதாக தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழப்புகளும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் தற்பொழுது பெங்களூரு மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கிறார். காவல்துறையையும் தற்பொழுது குறை குறை சொல்ல முடியாது எனவும் கூட்ட நெரிசல் சம்பவம் மிகவும் வருந்தத்தக்கதும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கர்நாடகா பாஜக தரப்பில் தற்பொழுது சொல்லப்படக்கூடிய சம்பவம், அதாவது உடனடியாக இது அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் இது போன்ற ஒரு காங்கிரஸ் அரசானது எந்த ஒரு முறையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யாத வந்து இந்த வர அவசர கதியில் செய்ததால் தான் தற்பொழுது இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் நீதி விசாரணை நடத்த வேண்டும், உரிய நீதி விசாரணை நடத்தி இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தோமேனால் வந்து உரிய நிவாரண நிதி அளிக்க வேண்டும். அதே போன்று கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்திற்கு கர்நாடக காங்கிரஸ் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது அதிகப்படியான கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சின்னசாமி ஸ்டேடியத்தை ஒட்டியிருக்கக்கூடிய கப்பன் பார்க், அதே போன்று எம்ஜி ரோடு, ட்ரினிட்டி மெட்ரோ உள்ளிட்ட பல்வேறு மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து அலைமோதுகிறது. இந்த நிலையில் மக்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் மெட்ரோ ரயில் நிலையங்களை நோக்கி செல்வதனால் தற்பொழுது மெட்ரோ ரயில் நிலையங்களை மூடக்கூடிய ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில மெட்ரோ ட்ரெயின்கள் மட்டுமே தற்பொழுது இயக்கி வரக்கூடிய நிலையில் மெட்ரோ ஊழியர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். மெட்ரோ ரயில் நிலையத்திலும் தொடர்ந்து அமளி கூச்சலும் ஏற்பட்டு வருகிறது. பெங்களூரு விதான் சௌதா மெட்ரோவும் தற்பொழுது அதிகப்படியான ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. பதினோரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு உரிய நிவாரண நிதியும் அதே போன்று உரிய நீதி விசாரணையும் நடத்த வேண்டும் என பாஜக கோரிக்கை விடுத்திருப்ப நிலையில் கர்நாடகா காங்கிரஸ் அரசு தற்பொழுது என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்கப் போகிறார்கள், உயிரிழந்த மக்களுக்கு என்ன ஒரு நிவாரணம் கிடைக்கப் போகிறது என்பதனை தற்பொழுது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கர்நாடக முதல்வர், துணை முதல்வர் தலைமையில் ஆர்சிபி வீரர்களுக்கு விதான் சௌதா வளாகத்தில் ஒருபுறம் பாராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மறுபுறம் பார்த்தோமானால் உயிரிழந்த மக்களுக்கு அந்த சிகிச்சையும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி ரசிகர்கள் உயிரிழந்திருப்பது மற்றும் காயமடைந்திருப்பது வருத்தமே. துயர சம்பவத்திற்கு மன்னிப்பு கோருகிறோம் என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக நடைபெற்ற இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் கர்நாடகாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் தற்பொழுது மிகுந்த ஒரு வந்து பார்த்தோம்னால் கவலைகளையும் சோகங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று இந்த பகுதியில் பார்த்தோமானால் கட்டுக்கடங்காத கூட்டத்தினால் அவர்கள் எந்த ப- பகுதிக்கு வெளியேற வேண்டும் என்ற ஒரு முறையான அறிவிப்பும் இல்லை. இதனால் அஹ், பார்த்தோமானால் Central College metro, M G road metro, Trinity metro, Vidhana Soudha metro உள்ளிட்ட மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் அதிகமான கூட்டம் வருகிறது. அந்த பகுதிகளில் வந்து அதிகப்படியான பேருந்துகளும் இயக்கப்படவில்லை. வந்து அதே போன்று டூ வீலர் பார்க்கிங் செய்வதற்கும் எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யவில்லை. தற்பொழுது வரை கூடியிருக்கக்கூடிய மக்கள் எப்படி வெளியேற போகிறார்கள், அவர்களுக்கு முறையான பாதுகாப்பு அளிக்கப்படுமா, அஹ் மீதி இருக்கக்கூடிய மக்கள் உயிரிழப்பு இல்லாமல் வெளியேறுவார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.